கல்வியினுடைய வளர்ச்சி, Tamil கல்வியினுடைய உந்து சக்தி, Tamil கல்வி என்ன இடைஞ்சலை எதிர்நோக்கிறது என்பதை காணக்கூடியதாக இருக்கும். முதலாவது இந்த சொல்லார், இந்த பாரம்பரிய கல்வி என்பது முதல் தேசிய மக்களுடைய அந்த இதுதான் பிறகு படிப்படியாக விருத்தியுற்று எங்களையும் அரவணைத்துக் கொண்டு போகக்கூடிய ஏறக்குறைய நாற்பது மொழிகளை அரவணைத்துக் கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைக்கு கனடிய அரசு தள்ளிவிட்டது. ஆகவேதான் நான் சொல்லுறேன், இது முக்கியமாக உருவாக்கப்பட்டது கனடிய அரசுக்கு ஒரு கடப்பாடு இருந்தது. ஆறு முதல் அங்கே உள்ள பூர்வ குடிமக்களினுடைய கல்வி, அவருடைய கலாச்சாரம் வளர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு கடமை கடப்பாடு இருந்தது. அந்த கடப்பாடை ஈடு செய்கின்ற காரணத்தாலே நாங்களும் அதிலே அரவணைக்கப்பட்டோம் என்று உண்மையிலேயே எங்களுடைய நன்மை கருதி அது கொண்டு வரப்படவில்லை. இந்த கனடாவினுடைய அரசியல் சாசனம் அது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டிலே உருவாக்கப்பட்டது. அப்பொழுதுதான் என்னென்றா கனடா மற்ற நாடுகளை போல இல்லை, இந்தியாவை போல பிரிந்து பிரிந்து வந்த இல்லை, இல்லை மற்ற மாதிரி சொல்லலாம், இந்தியா எப்படி கோவாவை அல்லது பாண்டிச்சேரியை தன்னோடு சேர்த்ததோ அப்படித்தான் அந்த பத்து மாகாணங்களும் ஆரம்பத்திலே இருக்கவில்லை கனடாவிலே. அவை பிறகு ஒன்று சேர்ந்தவை, ஒரு கூட்டு அரசாங்கமாக மாக்கி அப்பொழுது ஆக்கிய பொழுது அந்த கொண்டு வந்த சட்டம் மூலம்தான் இந்த கல்வி வழங்குதல் மைய அரசுக்கு உரிய பொறுப்பல்ல, இந்த கல்வி வழங்குதல் மாகாணங்களுக்குரிய பொறுப்பு என்று அது முதலாவது சட்டம் மூலம். இரண்டாவது தான் முக்கியமானது அரச மொழி கொள்கை. அது ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே ஒரு கொஞ்சம் மீளமைப்பு செய்யப்பட்டது. இது இருமொழி கொள்கைக்கு வித்திட்டது. இந்த இருமொழி கொள்கை என்று சொல்லுகின்ற பொழுது சில மாகாணங்கள், கியூபெக் மாகாணம் அதிகமான ஆட்களுக்கு கட்டாயமாக கனடாவில் உறவினர் இருப்பார்கள். ஆகவே உங்களுக்கு தெரியும், கியூபெக் மாகாணம் முழுக்க முழுக்க பிரெஞ்சு, அங்கே சிறுபான்மையினர் ஆங்கிலம் பேசுவார். ஏனைய மாகாணங்களிலே பிரதானமானது ஒன்டாரியோ, அது ஆங்கிலம், மிக குறைந்த தொகையினர் பிரெஞ்சு. அப்படியாக இந்த மாகாணத்தில் பரவி காணப்படியா இந்த ரெண்டு மொழிகளும் பைலிங்குவல்சிம், இருமொழி கொள்கை என்றால் எது சிறுபான்மை எது பெரும்பான்மை என்பதில்லை, ரெண்டும் தேசிய இனங்கள் என்று அங்கீகரிக்கப்பட்டு ரெண்டு மொழிகளும் தேசிய மொழிகளாக்கப்பட்டன. அந்த சட்டம் சார்ந்த உரிமைகள், தொழில் வாய்ப்புகள், மற்றது ஒரு கலந்துரையாடலோ அல்லது தொடர்பாடல் மாத்திரமல்லாமல் விற்பனை நிலையங்களில் உள்ள பெயர் பலகைகள், விற்பனை பொருட்கள் அவைக்கெல்லாம் ரெண்டு மொழிகளிலும் இருக்க வேண்டும் என்பது அரசாங்கம் வகுத்த சட்டம். ஆகவே ரெண்டு மொழிகளுக்கும் அங்கு ஓரளவுக்கு சம அந்தஸ்து கொடுக்கப்பட்டு வருகிறது. மூன்றாவது கனடா, இதுதான் முக்கியமானது. மூன்றாவது கனடாவின் மனித உரிமைகள் மற்றும் தன்னுரிமைக்கான சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலே ஆக்கப்பட்டது. அந்த சாசனம் இயற்றப்பட்ட சாசனம் உத்தியோகபூர்வமான சிறுவன் எந்த ஒரு மொழி, அந்த ரெண்டிலே ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சா இருக்கலாம், அந்த அவர் அந்த பிள்ளைக்கு அந்த தாய்மொழியிலே முதல், அதாவது ஆரம்ப கல்வி முதல் இறுதி வரை கொடுக்கப்பட வேண்டிய கடப்பாடு மாகாண அரசுக்கு இருக்கிறது. அதான் நாங்கள் நாங்கள் வந்து மைய அரசு கொள்கைகளை ஆக்கிவிட்டு இந்த அணியும் பாடன்று விட்டு விட்டு போறது. அந்த தலையீடு வந்து முழுக்க முழுக்க மாகாண அரசுக்கு தான் சார்ந்தது. அப்ப அந்த ஒரு இது கடப்பாடு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அப்ப அப்படியாக போய் சொல்லுவது எந்த ஒரு பாடசாலையிலும் இருபது பெற்றோர், அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டிலே உருவாக்கப்பட்ட அந்த கொள்கையினுடைய கொஞ்சம் விரிவாக்கம் அந்த இப்பொழுது என்னென்றால் இந்த பகலாச்சார சட்டம் மூலம் இந்த கனடா, இங்கே கனடாவை பொறுத்தளவிலே இந்த அபாரிஜின்ஸ் சொல்லுகின்ற பூர்வ குடிமக்கள் பல மொழிகள் பேசுகிறார்கள், பல கலாச்சாரங்களை பின்பற்றுகிறவர்கள். அதுல முக்கியமானது ரெண்டு மொழி, கிரிய மொழி என்றும் மற்றது விச்சோவினிக் என்றும் ஒரு மொழி. ரெண்டு மொழிகள் பேசப்படுகின்றன. மத்திய மொழிகள் நான் நினைக்கிறேன் அடுத்த தலைமுறையோடு அழிந்தே விடக்கூடிய ஒரு சாத்தியம் இருக்கிறது, அழிந்தே விடக்கூடிய அப்ப அந்த இதிலே இந்த ரெண்டு மொழிகள் மாத்திரம்தான் ஓரளவுக்கு இருக்குது. புதிதாக உருவாக்கப்பட்ட நுணாவீட் என்ற ஒரு சிறு பிராந்தியம் இந்த கிரீ மொழியை அங்க வைத்திருக்கிறது. ஆக அந்த ரெண்டு மொழிகள். அப்ப நாங்கள் அங்க பார்க்கின்ற பொழுது கனடாவுக்கு அந்த மொழிகளை காப்பாற்ற வேண்டிய கடப்பாடு எவ்வளவு இருக்கிறது. அந்த ஏன் அந்த பூர்வ குடிமக்கள், மற்றெல்லாம் வந்தேறு குடிகள், ஆங்கிலேயரும் பிரெஞ்சு மொழிக்காரும் வந்தேறு குடிகள். ஆனா வந்தேறு குடிகள் இப்பொழுது ஆட்சி அந்த அவர்களுடைய நிலை கடப்பாடு. ஆகவேதான் எல்லா கல்வி சபைகளிலும் அந்த மொழிகள் கற்பிப்பதற்கான பாடத்திட்டங்கள் வரையப்படுகின்றன. பாடங்கள் கொடுக்கப்படுகிறார்களோ இல்லையோ என்றது கேள்வி அல்ல, பாடத்திட்டங்கள் கொடுக்கப்படுகிறார்கள். அதை சொல்வார்கள், உண்மையிலே ஆஸ்திரேலியா என்கிற ஒரு நியூசிலாந்து என்கிற ஒரு நாட்டை தவிர நியூசிலாந்து என்கிற ஒரே ஒரு நாட்டை தவிர மற்ற எந்த ஒரு நாட்டிலேயும் பூர்வ முடி பூர்வ குடிமக்களை பற்றிய கவலை அந்த நாட்டு அரசாங்கங்கள் எடுக்கவில்லை. அது ஆஸ்திரேலியாவா இருக்கலாம், கனடாவா இருக்கலாம். ஆக நியூசிலாந்து ஒன்றுதான் அப்படி எடுத்தார்கள். ஆகவே கடப்பாடு ஒன்றிருக்கிறது கனடிய அரசு. அந்த அளவு கடப்பாடு எங்களுடைய மொழியை காப்பாற்ற வேண்டும் என்ற இது கனடாவுக்கு இல்லை. ஆகவேதான் ஆனால் சாதாரணமாக வருடா வருடம் தொழில் வாய்ப்பாக, குடும்ப ஒன்று சேர்க்கையாக சுதந்திரமாக வருகின்றவர்கள் வருடா வருடம் ஏறக்குறைய ரெண்டு லட்சம் மக்கள் புதிதாக கனடாவுக்கு வந்து போகிறார்கள். ரெண்டு லட்சம் மக்கள் வருடா வருடம் வருகிறார்கள். அப்போ முப்பது லட்சம் முப்பது கோடி மில்லியன் சனத்தொகை உள்ள நாட்டிலே வருடா வருடம் இரண்டு லட்சம் வருகிறார்கள் என்றால் எப்படி இருக்கும்? அதோடு மாத்திரமல்ல, இந்த வந்து குடியேறுகிறவர்கள் எங்க போய் குடியேறுகிறார்கள்? முக்கியமான நகரங்கள்ல போய் குடியேறுகிறார்கள். முக்கியமான நகரங்கள்ல போய் குடியேறுகின்ற பொழுது என்ன நடக்கிறது? அங்கே பிரெஞ்சோ ஆங்கிலமோ பேசாத ஒரு சமூகம், பிரெஞ்சோ ஆங்கிலமோ பேசாத ஒரு சமூகம் தோன்றிக் கொண்டு வருகிறது. ஏறக்குறைய சொல்ல போனால் நகரங்களிலே சில இடங்களிலே ஐம்பது வீதம் ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு மொழி பேச முடியாத ஒரு சமூகம் இருக்கிறது. அப்போ அங்கே பழையபடி முகவரங்களுக்கோ மாகாண அரசுக்கோ ஒரு பிரச்சனை ஏற்ப, இவர்களோடு தொடர்பாடல் என்ன செய்வது, இவர்களுக்கு எப்படி தொடர், இவர்களோடு எப்படி தொடர்? ஆகவேதான் இந்த அவர்களுடைய கல்வியை வளர்ப்பதற்காக ஒரு, ஆகவே நான் சொன்னேன் இந்த விதி, அதாவது அரசாங்கம் தங்கள் அப்ப உண்மையிலேயே பல்கலாச்சார சட்டம் இந்த இதை மக்களுக்கு அந்த கல்வியை புகுத்துவதிலும் பார்க்க அந்த மக்களை ஏனைய மக்களோடு ஒற்றுமையாக ஏனைய மக்களுடைய கலாச்சாரத்தை விளங்கி அவர்களோடு வாழ வேண்டும் என்ற அந்த ஒரு நோக்கத்தில் தான் இந்த பல்கலாச்சார அந்த பாரம்பரிய கல்வி அல்லது சொல்லுவோம் அனைத்துலக கல்வி என்று மகுடம் சூட்டப்பட்டு சொல்ல to learn a language better, to learn a language, learn an additional language, you understand the world better, you communicate with the world better. இன்னும் ஒரு மொழியை கற்பதாலே நீங்கள் இன்னும் கூடிய மக்களோடு தொடர்பு கொள்ள முடியும், கூடிய உலக காண முடியும் என்ற ஒரு இதை கொடுத்து செய்கிறார்கள். அப்படியாக செய்து கொண்டு வருகிறது. இது எப்படியாக நடைபெறுகிறது? கனடாவை பொறுத்தளவிலே கல்வி சபைகள், கிறிஸ்தவர் கல்வி கத்தோலிக்கர்களுக்கு வேறு, பொதுமக்களுக்கு வேறு.